தமிழ் வானிலை செய்திகள் பார்க்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து மிக மிக தீவிரமான மழை பொழிவுலாம் வருமா, இல்லை இயல்பு நிலை திரும்புமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இந்த புத்தாண்டு அதுவுமாக எங்களுக்கு மழை வேண்டாம் ப்ரோன்னு வேற கமெண்ட்ஸ்ல அதிகமான பேர் வந்து தெரிவித்திருந்தீங்க. அதே போலவே நமக்கு மழை பொழிவுங்கிறது படிப்படியாக தமிழ்நாட்டில் இயல்பு நிலை திரும்ப போகுது அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை நம்ம இந்த நேரத்தில் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த தீவிரமான மழை பொழிவு ஏற்கனவே நமக்கு கடந்த ஆண்டுல நமக்கு பதிவாகி முடிஞ்சிருச்சு. இப்போ திருநெல்வேலி மாவட்டங்களில் மீண்டும் அடுத்த சுற்று மழை எல்லாமே பார்த்தோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக 22 சென்டிமீட்டர், 16 சென்டிமீட்டர் என நல்ல ஒரு மழை பொழிவு கொட்டி தீர்த்தது. இதுக்கப்புறமும் இதே மழை வந்து இந்த வருடமும் தொடருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் வானிலை பொறுத்தவரை இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பி இருக்கு. வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்களுக்கு மட்டும் சற்று அதனுடைய தீவிரம் குறைந்து காணப்படும். நமக்கு வந்து விட்டு விட்டு அந்த லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை இது போல நமக்கு மழை பொழிவு தான் அதிகமாக தென் மாவட்டத்தில் பதிவாகுமே தவிர மற்ற இடங்களில் நம்ம அதிக தீவிர மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. தமிழ்நாடு முழுவதுமாக அதி கனமழை மற்றும் அதீத கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, 38 மாவட்டங்களும் எல்லா இடங்களுக்கும் இந்த வந்து அதீத கனமழை, அதாவது வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஒரு சில மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அளவுக்கு தற்போதைக்கு நமக்கு மழை எதுவும் இல்லை. ஒருவேளை வாய்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு உறுதியாக நம்ம அறிவிக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய நாட்கள்ல எப்படி ப்ரோ மழை பொழிவுலாம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, இல்லை பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு மாவட்டத்துல மிக மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தொடங்கும். அதுல குறிப்பாக உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு என உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கடுமையான பனிப்பொழிவுகளை சந்திக்கும். ஏற்கனவே நம்ம நாமக்கல் போன்ற மாவட்டத்தில் வெறும் 14 டிகிரி செல்சியஸ் மட்டும்தான் வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். வரக்கூடிய நாட்களிலும் மிக தீவிரமான பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கும். சரி, இப்படியே நமக்கு பனிப்பொழிவு மட்டுமே வந்துட்டு இருந்தால் மழை எப்போ வரப்போறது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க. மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடலாம். அந்த லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டத்தில் சில இடங்களில் ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். டெல்டா கடல் ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அந்த லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழையாக எதிர்பாருங்க. ஆனால் பெரும்பாலும் இனிமே வரக்கூடிய நாட்களில் பகலில் நல்ல வெயில் காணப்படும். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் பகலில் நல்ல ஒரு வெயில் காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு மீண்டும் அந்த மிக கனமழை, அதீத கனமழை, அதிதீவிர கனமழை வாய்ப்புகள் இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்றோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் வரக்கூடிய நாட்களில் லேசான மழை, அதாவது சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்க முடியும்.
தொடர்ந்து கடந்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டத்திற்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலையும் பார்த்துடலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. பாருங்க, இந்த பகுதிகளில் இன்னும் மழை விடவே இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பெய்து கொண்டு தான் இருக்கு. இன்னொரு பக்கம் தென்காசி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறதும் தென்காசியில் பதிவாகி வருகிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை நாமக்கல் மாவட்டத்தில் 14 டிகிரி செல்சியஸாக இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு சேர்த்து சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதும் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் மிகப்பெரிய மழை பொழிவுல தமிழ்நாடு சந்தித்தது. இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த இயல்பு நிலைங்கிறது எல்லா மாவட்டத்திலையும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.